திடீர்னு yamuna கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை ஆதிரை அவர்கள் சீரியலை விட்டு விலகுனது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ஏன் சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படின்னு பல கேள்விகளையும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதை பத்தி நடிகை lakshmipriya அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகாநதி சீரியலை விட்டு நடிகை ஆதிரை விலகுனது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ண போறேன். அவங்க சீரியலை மட்டும் எனக்கு தங்கச்சியா இல்லாம நிஜத்திலையும் உண்மையான தங்கச்சி மாதிரி தான் பழகிட்டு வந்தாங்க. அவங்க சீரியலை விட்டு திடீர்னு விலக கடைசி நாள் நடந்த சில கசப்பான விஷயங்கள் ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம். சீரியலை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் நமக்கான நாளா இருக்காது. நம்ம நாள் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனா சில சமயத்துல நம்ம கிட்ட நேரம் இல்லைன்னா அதிகமா கோவப்பட வைக்கும். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா இது அவங்களோட முடிவு, நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் ஆக கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த